Tirunelveli மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் முன்னாள் அமைச்சர் isakki subbaiah எம்எல்ஏவா ஜெயிச்ச தொகுதி. திருநெல்வேலி பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அதிமுக கூட்டணியில எம்எல்ஏவா ஜெயிச்ச தொகுதி. நாங்குநேரி தொகுதி, ராதாபுரம் தொகுதி குறைந்த வாக்கு வித்தியாசத்துல அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy தலைமையிலான கூட்டணி வலிமையான கூட்டணியா மாறினதால பயத்துல இருக்காங்க திமுக தலைமை. திருநெல்வேலி மாவட்டத்துல அதிமுக ரெண்டு தொகுதியில ஜெயிச்சாங்க. ரெண்டு தொகுதியில குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி வாய்ப்பு போனது. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அஞ்சு தொகுதியிலையும் அதிமுகவே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு உளவுத்துறை தகவல் திமுக தலைவர் ஸ்டாலினை கதி கலங்க வச்சிருக்கு. திருநெல்வேலிக்கே மாவட்ட செயலாளராக இருந்த முன்னாள் அமைச்சர், முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பனை ஓரங்கட்டி உட்கார வச்சிருக்காங்க. முதல்ல திருநெல்வேலி மாவட்டத்தை பிரிச்சு திருநெல்வேலி மேற்கு மாவட்டம்னு ஆவுடையப்பனை ஒரு பகுதிக்கு மட்டும் அனுப்பி வச்சாங்க. இப்போ தமிழ்நாட்டுல வேற எந்த மாவட்டத்திலையும் இல்லாத ஒரு கணக்கை போட்டு திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கும் ஒரே ஒரு தொகுதிக்கு, அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சர் isakki subbaiah எம்எல்ஏவா இருக்கும் தொகுதிக்கு ஆவுடையப்பனை மாவட்ட செயலாளரா ஆக்கியிருக்கு திமுக. அந்த தொகுதி எம்எல்ஏ isakki subbaiah அதிமுகவுல திருநெல்வேலி புறநகர் மாவட்ட செயலாளரா இருக்காரு. அவரு கூட போட்டி போட ஒத்த தொகுதி மாவட்ட செயலாளரா ஆவுடையப்பனை மாத்தி விட்டுட்டாங்க. சபாநாயகரா இருக்கும் அப்பாவு ராதாபுரம் தொகுதியில தோல்வி உறுதின்னு நம்புறதால தன்னோட மகன் அலெக்ஸ் அப்பாவுக்கு சீட்டு கொடுங்கன்னு ஸ்டாலின் கிட்ட கெஞ்சி இருக்காரு. திமுக எம்எல்ஏ மேல அதிருப்தியா மக்கள் இருக்கிறதால மகனை இறக்கி விட்டா நம்மள மறந்துடுவாங்கன்னு அப்பாவு நினைக்கிறாரு. இப்போதைக்கு அப்பாவு மகன் அலெக்ஸ் அப்பாவுக்கு ஒன்றிய செயலாளர் போஸ்டிங் மட்டும் கொடுத்திருக்காங்களாம். அம்பாசமுத்திரம் தொகுதியில ஆவுடையப்பன் ஒரு தொகுதி மாவட்ட செயலாளராய் இருக்கிறதால, தென்காசி மாவட்டத்துல ஒரு தொகுதிக்கு இன்சார்ஜ் வேலை பாக்குறதால அரசியலுக்கு ஓய்வு முடிவுக்கு வந்துட்டாரா. ஆவுடையப்பன் மகன் பிரபாகரனுக்கு அம்பாசமுத்திரம் தொகுதியை கேட்டு ஸ்டாலின் கிட்ட தவம் இருக்காராம். நாங்குநேரி தொகுதியை கூட்டணிக்கு தள்ளிவிட்டு ஒட்டு மொத்தமா திமுகவை காலி பண்ண போறாங்களாம். ஏன்னா நாங்குநேரி சேர்மன் மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருந்தோ தலைமை நடவடிக்கை எடுக்கலன்னு உள்ளூர் திமுக பெரிய குழப்பத்துல இருக்காங்களாம். பாளையங்கோட்டை தொகுதியில முன்னாள் அமைச்சர் மைதீன் கான், இப்போதைய எம்எல்ஏ அப்துல் வகாப் இடையில ஆரம்பிச்ச சண்டை இன்னும் முடிவுக்கு வரலையா. முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு கட்சியும் பாளையங்கோட்டையை கேட்கறதால சத்தம் இல்லாம ஒதுங்குற முடிவுக்கு வந்திருக்கு திமுக. திருநெல்வேலி தொகுதியில மாநகராட்சி மேயர் சண்டையில தொடங்கி எம்எல்ஏ சீட்டு வரைக்கும் உட்கட்சி பிரச்சனை இருக்கிறதால குடிநீர், சாக்கடை, சட்டம் ஒழுங்கு ஏகப்பட்ட தலைவலியோட இருக்கும் திமுக மதிமுகவுக்கு திருநெல்வேலியை ஒதுக்குற முடிவுக்கு போயிட்டாங்களாம். எல்லா தொகுதியிலையும் போட்டி போட பயத்துல இருக்கும் திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை கொடுக்க திருநெல்வேலி மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் ரெடி ஆயிட்டாங்க. உட்கட்சி சண்டையை தீர்க்க முடியாம கனிமொழி, கே என் நேரு, தங்கம் தென்னரசுன்னு அடுத்தடுத்து பஞ்சாயத்து பேச ஆள் அனுப்பி திமுக தலைமை காத்துக்கிட்டு இருக்காங்க. திமுகவோட பஞ்சாயத்து முடியும் முன்னாடி தேர்தலே முடிஞ்சு போயிரும்னு திருநெல்வேலி திமுக காரங்களே புலம்பிட்டு இருக்காங்களா. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.palaniswami தலைமையில நடந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் திருநெல்வேலி மாவட்டம் முழுக்கவே வெற்றி பயணமா அமைஞ்சதால உற்சாகமா இருக்காங்க அதிமுக தொண்டர்கள். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கணிப்புன்னு சொல்றாங்க மக்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.